கிறிஸ்துவுக்கள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது எண்ணாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்து நான்காவது வசனம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். இது என்ன? It's a pastoral blessing என்று சொல்லுவார்கள். ஆரோனுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதிப்பதற்காக இறைவன் கொடுத்த ஒரு அற்புதமான வார்த்தை. இறைவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். God always blesses us. இறைவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இறைவன் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லும் பொழுது ஒரு நாணயத்திற்கு இரு பக்கம் இருப்பதை போல இறைவன் தருகிற ஆசீர்வாதமும் ஒரு பக்கம் வரும் பொழுது நாம் இறைவனுடைய மக்களாக, இறைவனுக்கு உகந்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையை காணப்பட வேண்டும். வாழ்க்கையில இறையாசி மட்டும்தான் இருக்குமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. நாம் கடந்து வருகிற பாதைகளிலே மேடு பள்ளங்களும் ஏற்றத்தாழ்வுகளும் உதாசீனங்களும் சுகவீனங்களும் பலகீனங்களும் நம்மை ஆட்டி படைப்பது உண்டு. செழுமையை பார்க்கிற நாம் சில நேரங்களிலே வறுமையும் பார்க்கிற மக்களாய் நாம் காணப்படுகிறோம். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, அவர் நீர்க்கால்களாகவும் கன்மலையின் நிழலாகவும் இருக்கிறார். நாம் இந்த மாதிரி தொய்ந்து போய் வரும் பொழுது என் தேவன் நம்மை பராமரிப்பதற்கு ஏற்ற விதங்களிலே அவர் காணப்படுகிறார். நாம் கலங்குகிற வேளைகளும் உண்டு. என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கிறார் அப்படி என்று சொன்னால் அந்த ஆசீர்வாதத்தின் மட்டுமே நான் வாழ்கிறேன் என்று சொன்னால் எனக்கும் வியாதி வரும், எனக்கும் கலக்கம் வரும், எனக்கும் சோர்வு வரும். அப்படி வரும் பொழுது என் தேவன் என்னை சுமக்கிற தேவனாய் காணப்படுகிறார். உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகள் மேல் அசைவாடி தன் சட்டைகளை விரித்து அவைகளை எடுத்துக்கொண்டு சட்டையின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். எப்படி கழுகு தன் குஞ்சுகளுக்காக பரிதவித்து எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ததோ அதை போலவே பராபரனும் கூட அவன் ஒருவனை நடத்துவதற்கு அவர் ஏற்றவராய் காணப்படுகிறார். அழகான வார்த்தை, கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார் என்று சொன்னால் நான் சோர்ந்து போவதில்லை. சோர்வுகள் வந்தாலும் என் தேவனுடைய கரம் என்னை தாங்கும். அன்புக்குரிய விசுவாசிகளே, இந்த புதிய நாளிலே இறைவன் ஆசீர்வதிக்கிறார். என்னுடைய இக்கட்டு நேரத்திலே அவர் பக்கபலமாய் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்வோம் என்று சொன்னால் வெற்றியின் சாயல் நம்மை தாங்கும் என்பதிலே மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் தந்த இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அருளால் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். உம்முடைய ஆசீர்வாதங்களை எண்ணும் பொழுது நாங்கள் சோர்வுகளை கண்டால் அந்த சோர்வுகளை அகற்றி உற்சாகத்தின் ஆவியும் புதிய பலனையும் தாரும் சாமி. கர்த்தர் ஒருவரே அவனை நடத்தினார்ங்கிற வார்த்தை என்னிலே எங்கள் நிறைவேற உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள பிதாவே, ஆமென்.